நியாயாதிபதிகள் 6:16வது வசனம். நான் உன்னோட கூட இருப்பேன், ஒரு மனுஷனை முறியடிப்பதைப் போல நீ மீதியானரை முறியடிப்பாய் என்றார். கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை. இஸ்ரவேல் ஜனம் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து வந்தபடியினால் தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனத்தை 7 வருஷம் மீதியானியரின் கைகளிலே அவர் ஒப்புக் கொடுத்தார். மீதியானியர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் அடிக்கடி எழும்பி அவர்களுடைய விளைநிலங்களை எல்லாம் கெடுத்து போட்டு மிருக ஜீவன்களை எல்லாம் அழித்து ஒன்றுமில்லாமல் நாசமாக்கி போடுவார்கள். அவர்களோடு கூட சேர்ந்து அமலேக்கியரும் கிழக்கத்திய புத்திரர்களும் இணைந்து கொண்டார்கள். இவ்விதமான மிகுந்த நெருக்கடியிலும் கஷ்டத்திற்குள்ளும் இஸ்ரவேல் ஜனம் கடந்து வந்தது. அந்த நேரத்தில் இஸ்ரவேல் ஜனம் தங்களுடைய மீறுதல்களை, அக்கிரமங்களை எண்ணி தேவ சமூகத்தில் வேண்டுதலோடு கூட எங்கள் சிறுமைப்பட்ட அனுபவங்களை கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று சொல்லி மீதியானவரின் நிமித்தம் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். கர்த்தர் தன்னுடைய பயிரை பாதுகாத்து கொள்ளுகிறதற்காக போரடித்து கொண்டிருந்த கிதியோனை தனக்கென அவர் தெரிந்து கொண்டு அவன் மேல் தன் ஆவியை வைத்து அவனோடு கூட நின்றார். அவனை அவர் பலப்படுத்தினார். கிதியோன் ஆண்டவரிடத்தில் சொல்லுகிற போது சொல்லுகிறா, என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலில் எதனாலே நான் ரட்சித்துக் கொள்வேன்? மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லோரிலும் சிறியவன் என்று சொன்னான். இவ்விதமாக அவன் சோத்திரம், இஸ்ரவேலை நான் எதனால் நான் ரட்சிப்பேன்? மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளிய குடும்பம், என் தகப்பன் வீட்டில் நான் எல்லோரிலும் சிறியவன் என்று சொன்ன கிதியோனை கர்த்தர் பலப்படுத்தி இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் ரட்சித்தார். ஆமென். மீதியானியரை, அமலேக்கியரை, கிழக்கத்திய புத்திரர்களை ஒருவருக்கு ஒருவர் அவருடைய பட்டயத்தை எழும்ப பண்ணி தேவன் அங்கு ஒரு மிகப்பெரிய ஜெயத்தை கிதியோனை கொண்டு இஸ்ரவேல் ஜனத்துக்கு கொடுத்தார். இஸ்ரவேல் ஜனத்திற்கு விரோதமாய் எழும்பின இந்த 3 ஜாதிகளையும் கிதியோன் ஒரு மனுஷனை முறியடிப்பதைப் போல அவன் முறியடித்தான். கர்த்தருடைய வாக்கின்படியே கர்த்தர் கிதியோனோடு கூட இருந்து அங்கே பராக்கிரமம் செய்தார். இன்றைக்கும் என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, சத்துரு உங்களுக்கு விரோதமாய் பலமாய் நிற்கலாம். எல்லா விதங்களையும் நீங்கள் நெருக்கப்படலாம். எல்லா விதங்களையும் சத்துருடைய கிரியை இருந்து பல நஷ்டங்களையும் சில அவமானங்களையும் சில பாடுகளையும் நீங்கள் அனுபவித்து கொண்டிருக்கலாம். இஸ்ரவேல் ஜனம் கர்த்தரிடத்தில் முறையிட்டதைப் போல இன்றைக்கும் நீங்கள் தேவனிடத்தில் முறையிடுகிறவர்களாக நில்லுங்க. ஆண்டவரை நோக்கி பாருங்கள். கிதியோனை அவன் பலப்படுத்தி ஒரே மனுஷனை முறியடிப்பதைப் போல மீதியானவரையும் அமலேக்கியரையும் கிழக்கத்திய புத்திரர்களையும் முறியடிப்பதற்கு கிதியோனை பலப்படுத்தின ஆண்டவர் இன்றைக்கும் உங்களையும் பலப்படுத்த வல்லவராக இருக்கிறார். சத்துருக்கள் மத்தியில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஜெயத்தை ஆண்டவர் தருவார். ஒரு விடுதலை நிச்சயம் நடக்கும். நிச்சயமாக நீங்கள் அனுபவிப்பீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை பலப்படுத்துவார். இந்த வார்த்தையினாலே தேவன் இந்த நாள் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி ஆண்டவருடைய நல்ல நாமத்தினால் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.